நான் கேட்கிறேன், இத்தனை பேர் இருக்கோம், இந்த பட்டம் அடிச்சு நோக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு தீ வச்சு கொளுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? செஞ்சோமா? உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அமைதியாக இந்த போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன அனுமதி இல்ல? நாங்க இந்த இடத்துல ஒரு பதிவு செய்யறோம். காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல மட்டுமில்ல, இந்த பெரம்பலூர் மண்ணில இனி அதிமுக சார்பாக எந்த அமைச்சர் வந்தாலும், எம்எல்ஏ வந்தாலும், எவன் வந்தாலும் மைக்கு செட்டுங்க இருந்தது அடிச்சு நொறுக்குவோம், வெளுத்து வாங்குவோம் நாங்க. என்னடா அது நியாயம்? ஒரு கண்ணுல வெண்ண, ஒரு கண்ணுல சுண்ணாம்பா? அமைச்சருக்கு ஒரு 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 சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? இந்த நாடு ஜனநாயக நாடு, சட்டம் ஒன்றுதான். அது அமைச்சராக இருந்தாலும் சரி, மோடி வந்தாலும் சரி, எடப்பாடி வந்தாலும் சரி, எந்த கேடி வந்தாலும் சரி, எல்லாரும் ஒண்ணுதான். எனக்கும் ஒரு ஓட்டு தான், மோடிக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான், விஜயபாஸ்கருக்கும் ஒரு ஓட்டு தான். என்னடா நியாயம் இது? காவல்துறை என்ன காவல்துறை? முத உங்க வேலை என்னன்னு தெரியுமா? காவல்துறையோட வேலை என்ன? ரோட்ல போன மறிச்சு ஊது ஊது ஊது, எதுக்கு? அவன் குடிச்சு போய் விழுந்துருவானேன்னு பாக்குறதுக்கா? இல்ல இல்ல, சரக்கு போறவனை நிப்பாட்டி ஊத சொல்லி ஒரு நூறு ரூபாய் பிச்சை எடுக்கிறதுக்கு கேவலம். வெக்கமா இல்ல? சம்பளம் வாங்கல நீங்க, சம்பளம் நீங்கள் வாங்குகின்ற சம்பளம் நாங்கள் கொடுக்கின்ற வரி பணம், சரியா? நான் கட்ட வரி பணம், சாலை வரி, நீர் வரி, நில வரி, மின்சார வரி, ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, ஜிஎஸ்டி வரி, நான் கட்ட வரி பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு இந்த நாட்டின் குடிமகன் எனக்கு பேசுவதற்கு உரிமை இல்லையா? அப்ப நேற்றைய தினம் நேற்றைய தினம் இதே நெய்வேலியில காடாம்புலியை சேர்ந்த செல்வம்ங்கிற ஒரு நபரை காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு நான் அழைச்சிட்டு போய் நாலு நாள் காவல் நிலையத்துக்குள்ள வைக்காம தனியா லாட்ஜ்ல ரூம் போட்டு அவனை கொண்டு போய் அடி அடின்னு அடிச்சு துவைச்சு நீதிமன்றத்துக்குள்ள காவல் எடுத்து சிறைக்குள்ள கொண்டு போய் செத்தே போயிட்டான் செல்வம். கொன்னது யாரு? இந்த காவல்துறை. உங்க அராஜகம் உண்மையிலே தாங்க முடியலப்பா, தாங்க முடியல. பொதுவா என்னை போன்ற பொதுமக்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்புன்னு நினைச்சோம். ஆனா இனிமேல் உங்ககிட்ட வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது, உங்ககிட்ட வந்து. இதே கடந்த காலத்துல சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பெண்ணுக்கு ரெண்டு பேர், அப்பாவி தமிழர் ரெண்டு பேரை அடிச்சு கொன்னீங்க. அதற்கு பின்பாகவும் திருந்தாமல் இப்ப நேற்று முன்தினம் காடாம்புலியூர்ல உங்க காவல்துறை ஆய்வாளர் ஆறுமுகம், இதே உங்களை போல காக்கி சட்டை போட்ட ஒரு நயவஞ்சகன் ஆறுமுகம் தலைமையில அடிச்சு துவைச்சு அப்பாவிய கொன்னீங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க? அப்ப இதையெல்லாம் செய்வது, லஞ்சம் வாங்குவது. இதே பெரம்பலூர் நான் கேட்கிறேன், இந்த பெரம்பலூர் மண்ணுல நைட்டு பத்து மணிக்கு மேல சாராய கடை ஓடுதா ஓடலையா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கட்டாயம் தெரியும். பத்து மணிக்கு மேல சரக்கு ஓடுது, விற்பனை ஆகுது. என்ன வித்தியாசம்? பகல்ல போய் டாஸ்மாக்ல போய் சரக்கு வாங்கினா நூறு ரூபா, பிளாக்ல வாங்கினா நூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா. இது உங்களுக்கு தெரியவே தெரியாதா? எல்லா போலீஸுக்கும் தெரியும். ஆனா என்ன கண்டுக்க மாட்டாங்க. ஏன்? கமிஷன். சாராயம் வித்து பிளாக்ல வித்து அதுல வாங்குறதுல கமிஷன். இதே பெரம்பலூர்ல மூணு சீட்டு லாட்டரி நடக்குதா நடக்கலையா? நான் கூட்டு போவேன் உங்களை.
அப்ப உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். தெரிஞ்சு என்ன பண்றீங்க? அமைதியா இருக்கீங்க. ஏன்? ஏன் காரணம் என்ன? வாங்குற லஞ்ச பணம், பிச்சை காசு. அப்ப பெரம்பலூர் மண்ணில அத்தனை அயோக்கியத்தனங்கள், மண்ணெல்லி விற்கிறான், கனிம வளத்தை விற்கிறான், இத்தனையும் செய்யறான். அவனையெல்லாம் கண்டுக்காத காவல்துறை கமிஷன் வாங்கிக்கிட்டு அரசு கிட்ட சம்பளமும் வாங்குறது, எங்க கிட்ட கிம்பளமும் வாங்குறது, இத்தனையும் வாங்கிக்கிட்டு பெல்ட்டை போட்டுக்கிட்டு அமைச்சர் வந்தால் கோல கும்பிடு போடுறது, சலாம் போடுறது. என்னை போன்ற அப்பாவிகள் வந்தா போய் ஓரமா நில்லு, மைக் வைக்காத. என்ன எப்படி போனா என்னென்ன? நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன், இந்த நாடு ஜனநாயக நாடு, பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்குது. அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். அதே போல அந்த காடாமொழியில் இறந்து போன செல்வத்துக்கு நீதி கேட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக ஒரு பெரிய போராட்டம் நாங்க முன்னெடுத்திருக்கோம். சமூக வலைதளத்துல ஒருபோதும் விடமாட்டோம், ஒருபோதும் விடமாட்டோம். அதனால இந்த புதிய வேளாண் மசோதா அதை பத்தி தான் பேச வந்தோம். நீங்க வேற எதையோ பேச வச்சுட்டீங்க. விட்டுருந்தா பேசாம பத்து நிமிஷம் நாங்க அமைதியா பேசி போயிருப்போம். தேவையில்லாம வாயை புடுங்கி எதையோ பேச வச்சுட்டீங்க. பரவாயில்ல, வாழ்வுரிமை கட்சி சார்பாக இந்த புதிய வேளாண் மசோதாவை நாங்கள் கட்டாயம் எதிர்ப்போம், தொடர்ந்து செய்வோம். வெகு விரைவில் அண்ணன் தலைமையில இதே இடத்துல அனுமதி வாங்கிட்டு வந்து, நீதிமன்றத்துல அனுமதி வாங்கிட்டு வந்து உங்களை கிளி கிளின்னு கிழிக்கல கட்டாயம் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.